அனைவருக்கும் வணக்கம் மக்களே. வீடியோ சோ இன்றைக்கி எபிசோடு வந்து தாறுமாறாக இருக்க போது லைவு போயிட்டுருக்கு. டாஸ்க்கு விளாட்றானுங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இத்தனை எழுபது நாளாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டாஸ்க்கு, இந்த கேமு இன்றைக்கி தாங்க போயிட்டுருக்கு. லைவு கிழியுது. அவன் அவன் கை கால் அடிபட்டு உளுந்து கிடக்குறாங்க. நீங்கள் இந்த இமேஜ் எல்லாமே இப்போ நடக்கிற இன்றைக்கி நடக்க போகிற அந்த டாஸ்க்கு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதில் விஷுவலாக வருதுல்ல இமேஜ், அதை தான் எடுத்து போட்டிருக்கேன். சரி, அதோட ஓட்டிங்கோடு சேர்த்து நான் பேச வேண்டியது நிறையா இருக்குது, பேசிடலாம். ஓட்டிங்கில் நிறைய மாறுதலும் வந்திருக்கு. மாலை நேர ஓட்டியும் பார்த்துருவோமா? கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ இன்னும் இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். அதனால் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறைஞ்சது ஒரு ஆயிரம் லைக்காவது வரும்னு எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். ஃபஸ்ட்டு இடத்துல முத்துக்குமரன் தான் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த டாஸ்கோட ரிலேட்டட் பண்ணியே நான் சொல்லிடுறேன். முத்துக்குமரன் வந்து மஞ்சரி, முத்துக்குமரன், தீபக் இவங்க ஒரு குரூப்பாக இருக்காங்க. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரயான், ஜாக்லின், ரஞ்சித் அவங்க ஒரு குரூப்பு, ரைட்டுங்களா? அடுத்த குரூப்பு பார்த்தீங்கன்னா அருண், விஷாலு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ம சௌந்தர்யா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, Pavithra, அன்சிதா இவங்க ஒரு குரூப். இதில் ஜாக்லின், ரஞ்சித், ரா அர்ணாவ் அர்ணாவுங்கிற பாருங்க சி ரயான் ப்ளஸ்ஸு தீபக், மஞ்சரி, முத்துக்குமரன் இவங்க எல்லாம் ஒரு ஒரு குரூப்பாக இருக்காங்க. ஸோ இது கேமை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இவங்க அந்த ஆறு பேர் இந்த ஒரு குரூப்பு, அந்த பக்கம் ஆறு பேர் ஒரு குரூப்பு. முத்துக்குமரனை போட்டு புட்டி புட்டின்னு பிடிக்கிறாங்க. நீங்கள் இமேஜை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அருண்லாம் ஈவு இறக்கம் இல்லாமல் புட்டிச்சு முத்துக்குமரனை கீழே தள்ளி கை கால்லாம் ஒட்டஞ்சி. முத்துக்குமரனும் யார் யார் டார்கெட் பண்ணுறான்னா விஷாலும் அருணும் தான் முத்துக்குமரனை டார்கெட் பண்ணுறாங்க. முத்துக்குமரன் நிமிர்ந்து கூட உட்கார முடியல, பிடிச்சி கீழே தள்ளி அப்படியே எப்படி முறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முறுக்கி கீழே படுக்க வச்சு அவனும் முத்துக்குமரனும் நிமிர்ந்து தள்ளி கிள்ளி பார்க்குறான், முடியல. கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அடி வாங்கின விஷா இது முத்துக்குமரன் நல்லா இருக்கா அப்படி. இந்த பக்கம் விஷாலுக்கு ஏதோ காலில் அடி போல், அந்த பக்கம் நம்ம அருணுக்கு அடி. ரெண்டு பேரும் மெடிக்கல் ரூமுக்கு போயிருக்கனால கேமை நிறுத்தி வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறது, டாஸ்க்காக வந்து எல்லாருமே தடுத்தாங்க. அருண் இவரும் கீழே விழுந்திருக்கும் போது அப்போ முத்துக்குமரன் கூப்பிட்டு சொல்ல, ஏய் நீங்களாம் நவுந்து போங்க, இது டாஸ்க்காக தான் நாங்கள் விளாட்றோம் அப்படின்ட்டாப்புல. ஆனால் எனக்கெல்லாம் பக்குன்னு ஆச்சு, எவனுக்கு என்ன ஆக போகுதுன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராணவ் வந்துட்டா அப்படி. ராணவ் வந்து அறுபத்தி மூணாயிரம் ஓட்டுகள் வாங்கி சௌந்தர்யாவை தள்ளிட்டார். பத்தாயிரம் ஓட்டுகள் அதிகம் வாங்கிட்டார். இனிமேல் சௌந்தர்யா ரெண்டாவது இடம், ஊ இனிமேல் என்ன பண்ணுவேன் சௌந்தர்யா பார்க்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ராணவ் வந்து ரெப்ரி மாதிரி நின்றுக்கிட்டு கையில் கட்டை போட்டுக்கிட்டு தண்ணி கொடுக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள். அதாவது உண்மையாக இன்றைக்கி நடக்கிற டாஸ்க்கை பார்த்துட்டு அப்பா நேற்றே நம்ம வெளில வந்துட்டோம்டா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு பிடிச்சி ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு லாக் பண்ணிகிட்டு இருக்கான். நீங்கள் பாருங்கள், அந்த வீ இமேஜை பார்த்தாவே தெரியும், யாருமே அங்கே நில்ல, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க இந்த கிடுக்குப்பிடி போட்டு கீழே தள்ளி விட்டுறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்து சௌந்தர்யா ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரி இல்லை அருண் விஷால் இவங்க குரூப்பில் இருக்கிறாங்க. சௌந்தர்யா கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் போய் ஒருத்தவனை லாக் பண்ணிடுறாங்களா, முக்கியமான டீமில் உள்ள ரெண்டு பேரை. இவங்க போய் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறது என்ன அப்படின்னா, கன்வேயில் அந்த கண் க கல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணால் ஒரு ரவுண்டு ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கி வைக்கணும். இதுதான் யார் அதிகமாக அடுக்கிறாங்க அப்படிங்கிறத விட அந்த கன்வேயரில் க கல் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மூணு பேரும் வந்து அந்த கல்லை பாதுகாத்து நிற்கணும். அவங்க போய் அந்த கல் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க தான் ஜெயித்தாங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்களா? கல் யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க தான் ஜெயித்தாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க போயிட்டு அந்த கல்லை திருடிட்டு வந்து தங்க இதில் வச்சுக்கணும். இதுதான் வந்து கேமு. சும்மா தாறுமாறாக விளாட்றாங்க பிடிச்சி நின்றுக்கிட்டு. அடுத்து ஜாக்லின் ஜாக்லின் வந்து முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. சாரி முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் தான். ஜாக்லின் பார்த்தீங்கன்னா இவங்க டீமில் இருக்காங்க. ரஞ்சித்து, ரயான் இவங்க டீமில் இருக்காங்க. முத்துக்குமரன் சப்போர்ட்டு ரெண்டு பேருமே, இந்த ஆறு பேருமே. ஜாக்லினை போட்டு யார் பவித்ராவும் பிடிச்சி பவித்ரா அவங்கள என்ன பண்ணுறாங்க, கிடுக்கு பிடி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாங்க போல். கடை இவனு ரெண்டு பேருக்கும் அடிப்பட்ட நேரத்தில் அவங்க கடிக்க பெரிய சண்டையாக போய் நான் தெரியாமல் கடிச்சிட்டேன்னு அந்த பொண்ணு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. மஞ்சரியும் கடிச்சிருக்காங்க, அதை அப்புறம் பேச பேசிக்கலாம் அது. அடுத்து அருண் அருண் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இப்போ அருண் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நான் சொன்ன மாதிரி முத்துக்குமரனை டார்கெட் தான். பிடிச்சி இழுக்கு எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ முத்துக்குமரனை தூக்கிட்டான். உப்பு மூ தூக்குனதுக்கப்புறம் உப்பு மூட்டைலாம் மேலே ஏறிட்டு நிற்கிறாங்க. சரி, இது கேமாக பார்க்கும்போது இது கரெக்டு தான். ஆனால் அடிபட்டது அவனை ரெண்டு பேருக்கும் தான். இந்த பக்கம் எதை இழுத்துட்டு போகும்போது மஞ்சரியை யாரோ தூக்கி கல்லை தூக்கி போட்டாங்க. அருண் குறுக்க வந்து காலை விட்டு ஐயோ என் காலு அப்படின்ட்டு நின்னாப்புல. இதில் ஒரு ஸ்டில்லு கூட இருக்கும், ஒத்த காலை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி. அது அருண் தான். இதான் அப்படி போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா Pavithra Pavithra இருபத்தாறாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. Pavithra பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இப்போ அழுதுகிட்டு இருக்காங்க. நான் தெரியாமல் கடிச்சிட்டேன், லைட்டாக தான் கடித்தேன் அப்படின்னு சொல்லி ராணுவ போய் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாப்புல. குட். ராணுவ வந்து நேற்று அவர் விழுந்திருக்கப்ப Pavithra சொன்னாங்க நடிக்கிறான்ட்டு. இன்றைக்கி அவங்க அழுவும் போது அவன் போய் பக்கத்தில் நின்று ஆறுதல் சொன்னான். அப்புறம் ரா ரயானும் அழு ஆறுதல் சொன்னான், இப்போ அழுவாதீங்க விடுங்க, டாஸ்க் முடிஞ்சு பேசிக்கலாம் அப்படின்ட்டு. அன்ஷிதா அவங்க டீம் தான் சும்மா எப்படி சொல்கிறது ஃபயராக விளாண்டாங்க அப்படின்னு. தீபக் தீபக் வந்து ஜெஃப்ரி கிடுக்கு புடி, ஜெஃப்ரி இருங்க இருங்க தீபக் வந்து இப்போ எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காருன்னா இருபத்தாறாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஜெஃப்ரி வந்து தீபக்கை பிடிச்சிட்டான். பிடிச்சி கிடுக்கு பிடி போட்டு தீபக் சொல்கிறாரு, நான் அவனை தூக்கி போட்டு வரதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் அதை அப்படி விளையாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த கிடுக்கு பிடியை எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். நல்லா கேட்டுங்க. ஜெஃப்ரி வந்து கீழே தள்ளி விட்டு தீபக்கை பிடிச்சிருக்கா. தீப தீபக்குடைய வெயிட்டுக்கு ஹைட்டுக்கு அவர் என்ன பண்ணலான்னா ஜெஃப்ரியை தூக்கி உதறி விட்டு தள்ளலாம். ஆனால் அது தள்ளக்கூடாது தள்ளக்கூடாது அப்படி விளையாடக்கூடாதுன்னு தான் அவன் கையை எடுத்துகிட்டு அவன்கிட்டேருந்து நான் வெளில வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நல்லது, சூப்பராக விளையாடுறீங்க தீபக் அப்படிங்கிறது தான். அவரெல்லாம் வந்து ஜாக்லின் குரூப்பில் இருக்கார். ஓரளவுக்கு ட்ரை பண்ண அவரெல்லாம் முதலே பிடிச்சிட்டாங்க. அந்த கல்லை எடுக்க விடுறதுக்கு அந்த அந்த ஆறு பேருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, Pavithra, ஜெஃப்ரி, விஷால், அருண், அடுத்து சௌந்தர்யா, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக பிரிஞ்சிருக்காங்க. இவங்க ஆறு பேர் மொத்தமாக வந்து நாலு குரூப்பு, நாலும் தனித்தனி தான். இவங்க எப்படின்னா ஆறு ஆறு பிரிஞ்சு ஆறு ஆறு பேராக பிரிஞ்சு ரெண்டு டீமை காலி பண்ணிட்டு அடுத்து ரெண்டு டீம் அடிச்சுக்கலான்ற மெத்தடில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரி மஞ்சரி வந்து இருபத்தி மூணாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இதில் ஒரு ஃபோட்டோ மஞ்சரி வந்து அந்த கால் பேண்ட் லைட்டாக தூக்கி காமிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. Pavithra வந்து மஞ்சரியை முட்டியில் கடிச்சு வச்சுட்டாங்களாம். அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எங்கே எடுத்து எந்த இடத்துல கடிச்சு வச்சுருக்கா பாருங்கன்னு எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஃபைட் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டு Pavithra தெரியாமல் கடிச்சிட்டோன்னா அவங்களும் விட்டுட்டாங்க. தெரியாமல் கடிச்சிட்டோன்னா விட்டுட்டு இது ஒரு நல்ல பல சூப்பரான ஒரு ஹேபிட்டுங்க இது. ஏன்னா என்னென்னா கடிச்சிட்டு தப்பு பண்ணிவிட்டு சாரி சொல்லிட்டு அது முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. Pavithra வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பதினாறாயிரத்தி எட்நூற்றி அறுபது ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அன்ஷிதாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னா பிடிச்சி மஞ்சரியை எவ்வளோ ஏறி உட்கார முடியுமோ உட்காந்துட்டாங்க. மஞ்சரியை தாக்கணுங்கிறது தான் அன்ஷிதாவுடைய ஒரே பொழப்பாக இருக்குது. மஞ்சரியுடைய ஹைட்டுக்கு ஏஞ்சி அடித்தா தாங்குமான்னு தெரில. இதை அஸ்வின் வேறு சொல்லிக்கிறாங்க, சரி விடுங்க. பட் ஓரளவுக்கு நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்தது ரயான் பதினாறாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ரயானை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா அந்த பக்கம் இவரெல்லாம் பெருசாக இது இல்லை, அந்த இந்த டாஸ்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் ரஞ்சித்து ஒம்பதாயிரம் ஓட்டுகள், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கம்மியாகிடுச்சு. அப்படின்னா அன்ஷிதாவிலேருந்து டேஞ்சர்னு வச்சுக்கலாம். ரஞ்சித்து சொல்லிடலாம். ரஞ்சித் வந்து என்ன பண்ணிட்டாரு, சௌந்தர்யா ஏதோ கல் எடுக்க வந்துச்சு, பிடிச்சி உருவி ஒரு தள்ளு தள்ளி விட்டார்ல, சுருட்டிக்கிட்டு போய் ச சௌந்தர்யா தான் விழுந்துச்சு. அப்புறமே சாரின்ட்டார். அது நல்லா இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாட்டையும் வீரத்தை காட்டினா அவர்கிட்ட போய் காமிச்சா அவர் விட்டுருவார்னு நினச்சாங்க. பிடிச்சி ஒரே தள்ளு தான், மற்றவங்களாவது சும்மா விட்டாங்க. பிடிச்சி ஒரே தள்ளு தான். சௌந்தர்யா ரெண்டு ஸ்டெப்பு அந்தாண்ட தள்ளி போய் விழுந்தாங்க. அப்புறமே சாரி கேட்டார், சாரி சாரி அப்படி விளையாடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா கே கேமை இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க. நான் வீடியோ போடணுன்ட்டு தான் வந்தேன். கேமை நிறுத்தி வச்சுருக்காங்க. எல்லாம் மெடிக்கல் ரூமு. அருண் விஷால் போயிட்டு அடுத்த அருண், அதுக்கப்புறமேட்டுக்கு முத்துக்குமரனும் பேண்ட்டு கிண்டுலாம் கிழிஞ்சு கிடக்குது பாருங்கள். இது இதுலேயே தெரியும் உங்களுக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி ஃபயராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம வந்து நாளை காலைல இதை பற்றி ஃபுல்லாகவே வீடியோ போடுவோம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போய் கன்டினியூ பண்ணுறேன், லைவை கன்டினியூ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.